ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு குரூப் ஃபோர் எக்ஸாமோட government answer key. வாங்க பார்க்கலாம். நூற்றி ஒன்றாவது கொஸ்டின், கீழ் காண்பனவற்றை பொறுத்துக. ஃபஸ்ட் ஒன் வந்துட்டு பெருமூளை புறணி, இது வந்துட்டு ஆன்சர் டு உணர்வுகளை பெறுதல். செகண்ட் வந்துட்டு ஹைப்போதாலமஸ், இது வந்துட்டு உடல் வெப்பநிலையை கட்டுப்படுத்துதல். தேர்ட் வந்துட்டு சிறுமூளை உடல் சமநிலை. பான்ஸ் உறக்க விழிப்பு சுழற்சி. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ரெண்டு ஒன்று நாலு மூணு. நெக்ஸ்ட்டு நூற்றி ரெண்டாவது கொஷின், நகராட்சி நிர்வாகத்தின் முதன்மை நிர்வாக அலுவலர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நகராட்சி ஆணையர். நெக்ஸ்ட்டு நூற்றி மூணாவது கொஷின், வரலாற்றில் சிறந்த சொற்பொழிவுகளில் ஒன்றான எனக்கு ஒரு கனவு இருக்கிறது என்று கூறியவர்? விடை பார்த்தீங்கன்னா option C Martin Luther King. அடுத்து நூற்றி நாலாவது கொஷின், மதம் மற்றும் வழிபாட்டு தலங்களை பொறுத்துக. மதம் வழிபாட்டு தலம் சமணம், பசாதி, ஜூஸ்டாய்சம், சீனகாக், புத்த மதம் விஹாரா, ஜெரஸ்டியம், அகியாரி. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மூணு ஒன்று நாலு ரெண்டு. அடுத்து நூற்றி அஞ்சாவது கொஷின், கீழ்காணும் வாக்கியங்களில் எவை சரியாக இமயமலையுடன் தொடர்புடையது? ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு சாஸ்கர், லடாக், கைலாஷ் மற்றும் கரகோரம் ஆகிய முக்கியமான மலைத்தொடர்கள் டான்ஸ் இமயமலையில் அமைந்துள்ளது. கரெக்டு. செகண்ட் வந்துட்டு சிறிய இமயமலை மற்றும் சிவாலிக் குன்றுகளை ஒப்பிடும்போது இப்பகுதி குறைவான மழையை பெறுகிறது. கரெக்டு. தேர்ட் வந்துட்டு வெளி இமயமலை மிகவும் தொடர்ச்சியான மலைத்தொடராக அமைந்துள்ளது. இல்லை விடுபிட்டாக தான் இருக்கும். ஸோ இது ராங்கு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஒன்று மற்றும் இரண்டு மட்டும்தான் சரி. நெக்ஸ்ட்டு நூற்றி ஆறாவது கொஷின், பின் வருவனவற்றை அவற்றின் சரியான பதிலுடன் பொருத்தவும். ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு பேஷ்வா, பேஷ்வானா பிரதம அமைச்சர். செகண்ட் வந்துட்டு சுர்னாவிஷ் அப்படின்னா வந்துட்டு செயலர். தேர்ட் வந்துட்டு நியாயாதிஸ் தலைமை நீதிபதி. ஃபோர்த் வந்துட்டு பண்டிட் ராவ் தலைமை அர்ச்சகர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நாலு ஒன்று ரெண்டு மூணு. நெக்ஸ்ட்டு நூற்றி ஏழாவது கொஷின், எந்த ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி நாலு. நெக்ஸ்ட்டு நூற்றி எட்டாவது கொஷின், மனித உரிமை நாள் கொண்டாடப்படுவது டேஸ் ஆகும். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி டிசம்பர் பத்து.
நெக்ஸ்ட்டு நூற்றி ஒன்பதாவது கொஷின், கீழ்காணும் வாக்கியங்களில் கட்சி தாவல் தடை சட்டத்தை பற்றி சரியான கூற்று எது அப்படின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு ஐம்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் அளித்தது அப்படின்னு இருக்காங்க. கரெக்டு. செகண்ட் வந்துட்டு அரசியலமைப்பில் ஒன்பதாவது அட்டவணையில் இணைக்கப்பட்டுள்ளதுங்கிறாங்க. இது வந்துட்டு தப்பு. தேர்டு வந்துட்டு தொண்ணூற்றி ஒன்றாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி மூணின் மூலமாக ஓர் சிறு திருத்தம் செய்யப்பட்டது. இதுவும் கரெக்டு. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஒன்று மற்றும் மூன்று சரி. நெக்ஸ்ட்டு நூற்றி பத்தாவது கொஷின், கூற்று ஏ மத்திய கல்வி அமைச்சகம் இதற்கு முன் மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் எம்ஹெச்ஆர்டி, அதாவது ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட், நம் நாட்டின் கல்விக் கொள்கையையும் திட்டங்களையும் வகுத்து நடைமுறைப்படுத்தி வருகிறது. காரணம் ஆர் மத்திய கல்வி அமைச்சகம் கல்விக்கான வரவு செலவு திட்டத்தை முடிவு செய்கிறது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானது மற்றும் ஆர் ஏவை விளக்குகிறது. நெக்ஸ்ட்டு நூற்றி பதினொன்றாவது கொஷின், அலிப்பூர் குண்டு வெடிப்பு வழக்கில் புரட்சிகர தேசியவாதிகளுக்காக வாதாடியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சித்தரஞ்சன் தாஸ். நெக்ஸ்ட்டு நூற்றி பன்னிரெண்டாவது கொஷின், தன்னலமற்ற சேவைக்காக ராவ் ஷாஹிப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. நெக்ஸ்ட்டு ராவ் பகதூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, திவான் பகதூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஆகிய பட்டங்களை பெற்றவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ இரட்டைமலை சீனிவாசன். நெக்ஸ்ட்டு நூற்றி பதிமூணாவது கொஷின், ஒருவர் பன்னிரெண்டு ஆண்டை ஐந்து பர்சன்டேஜ் கூட்டு வட்டி விகிதத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு நிரந்தர வைப்பு திட்டத்தில் செலுத்துகிறார். நிரந்தர வைப்பு முதிர்வு தொகையாக அவர் எவ்வளவு பெறுவார் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம ஜென்ரலாக நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி எப்படி போடணும்னா பன்னிரெண்டாயிரத்துக்கு அஞ்சு பர்சன்டேஜ் வட்டின்னா அறநூறுபா, அது வந்துட்டு பன்னிரெண்டாயிரத்தி அறநூறு ஃபஸ்ட் வருஷம். ரெண்டாவது வந்துட்டு அதனோட வட்டி வந்துட்டு அறுநூற்றி முப்பது, கூட்டினோம்னா பதிமூணாயிரத்தி இரநூத்தி முப்பது. விடை வந்துட்டு ஆப்ஷன் சி பதிமூணாயிரத்தி இரநூத்தி முப்பது. நெக்ஸ்ட்டு நூற்றி பதினாலாவது கொஷின், வள்ளுவன் செய்த திருக்குறளை நன்கு கற்றுணர்ந்தோர் உள்ளுவரோ மனுவாதி நூல்களை என்று திருக்குறளை புகழ்ந்துரைத்தவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை. நெக்ஸ்ட்டு நூற்றி பதினஞ்சாவது கொஷின், ஞாலம் கருதினும் கைகூடும். மேற்கூறிய திருக்குறளின்படி ஒருவர் உலகம் முழுவதையும் கைப்பற்ற கருதினாலும் அவர் எந்த இரண்டை அறிந்து செயல்பட வேண்டும்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி காலமும் இடமும்.